எல்லாருக்கும் ஹாய். வெட்டிங், மேரேஜ், கல்யாணம் இந்த உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற வேர்ல்டு ரிச்சஸ்ட் மேனில் ஒருத்தரான முகேஷ் அம்பானி அவரோட இளைய மகனான அனந்த் அம்பானிக்கும் பிரபல தொழிலதிபரோட மகளான ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் வர்ற ஜூலை 12 சும்மா வேர்ல்டு அதிர்ற மாதிரி இவங்க வெட்டிங் நடைபெற இருக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸை நடத்தி அந்த ஃபங்க்ஷனை இன்னும் நம்மளால் மறக்க முடியாமல் இருக்கும்போது ஜூலை 12 வெட்டிங் ஃபங்க்ஷனை சும்மா அசத்த காத்துட்ருக்காங்க அம்பானி ஃபேமிலிஸ். இதுக்கு முன்னாடி சிறப்பு விழாவாக ஜூலை 2 மாலை 4:30 மணிக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பால்கர் மாவட்டத்தில் உள்ள சுவாமி விவேகானந்தர் வித்யா மந்திரில் ஏழை ஜோடிகளுக்கு பிரம்மாண்டமான திருமணம் செய்யும் விழாவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. இது மூலமாக போன சண்டே அனந்த் அம்பானி மகாராஷ்டிராவின் நேரல்னு சொல்கிற இடத்துல உள்ள டெம்பிளுக்கு போய் ப்ரே பண்ணிட்டு வந்தாராம். இதுபோல் நீட்டா அம்பானியும் காசி விஸ்வநாதர் டெம்பிளுக்கு போய் ப்ரே பண்ணிட்டு வந்தாங்களாம். இந்த வெட்டிங் ஃபங்க்ஷன் இந்து ட்ரெடிஷ்னல் முறைப்படி நடைபெறணும்னு ஜூலை 12 பாந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸில் உள்ள பிரம்மாண்டமான ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் ரொம்ப கோலாகலமாக வேர்ல்டு அதிர்ற மாதிரி நடக்க போதாம். 3 நாள் வெட்டிங் செலிப்ரேஷனுக்கான இன்விடேஷன்லாம் சோசியல் மீடியாவில் தீயா பரவிட்டுருக்கு. இந்த வெட்டிங் வழக்கம் போல் அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், பாலிவுட் பிரபலங்கள், கிரிக்கெட் பிரபலங்கள்லாம் கலந்துக்கிற போகிறனால ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டர் சும்மா லைட்டிங்கில் ஜொலிக்க போகுதாம். கம்மிங் ஃப்ரைடேலேருந்து இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்கிறாங்க. ஃபங்க்ஷனுக்கு வர்ற சீஃப் கெஸ்ட்லாம் இந்திய பாரம்பரிய உடைகளில் வரணும்னு சொல்லியிருக்காங்க. திருமணத்திற்கு முந்தைய ஆசீர்வாத நிகழ்வு சாட்டர்டேயும் ஃபைனல் மூமெண்ட்ஸான மங்கள உற்சவமும் ரிசப்ஷனும் ஜூலை 14 நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜாம்நகரில் நடந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனில் அரசியல் தலைவர்கள், மெட்டா நிறுவனத்தின் மார்க் ஜக்கர்பர்க், பில் கேட்ஸ், நம்ம Sundar Pichai, Hollywood actors, Bollywood actors, cricket பிரபலங்கள்னு பெரிய பட்டாளமே கலந்து இந்திய வரலாற்றிலேயே நடந்த காஸ்ட்லியஸ்ட் ஃபங்க்ஷன்னு பேர் வாங்கியிருக்கு இந்த ஃபங்க்ஷன். செகண்ட் ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷனும் உலக புகழ்பெற்ற சொகுசு கப்பலில் சும்மா உலகமே ஆன்னு பார்க்குற அளவு பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த வெட்டிங்கோட இன்விடேஷன் சும்மா தங்கத்திலையும் வைரத்திலையும் மின்னி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துச்சு. இப்போவும் சொல்கிறேன், அம்பானினா சும்மாவா? ஜூலை 12 நடக்க போகிற வெட்டிங் ஃபங்க்ஷனில் இன்னும் இவங்க நிறைய சர்ப்ரைஸை நமக்கு கொடுப்பாங்க. இந்த ஃபங்க்ஷனை பற்றி உலகமே வியந்து பேசும். இந்த ஃபங்க்ஷன் ரெக்கார்டை படைக்கும், பல கோடிகள் தாறுமாறாக விளையாடும். நம்ம என்ன தான் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி 100 மடங்கு இன்னும் நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க இந்த வெட்டிங் ஃபங்க்ஷனில். இருந்தால் அம்பானி மாதிரி இருக்கணும்னு தோணுதில், ஆனால் வேணாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அம்பானி மாதிரி ஆகணும்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.